அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு சந்திரனின் ஆட்சி வீடான கடகராசியில் விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு காரணமாக 29/9/2023க்குள் நிச்சயம் இது நடந்தே தீரும் என்று இருக்கக்கூடிய விஷயங்களாக எவையெல்லாம் அமைந்துள்ளன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. இந்த தருணத்தில் விரயஸ்தானமாகிய 12ஆம் இடத்தில் சுக்கிரன் அமர்ந்திருக்கிறாருங்க. சுக்கிரனினுடைய பார்வை ரூணரோக சத்ருஸ்தானமாகிய 6ஆம் இடத்திற்கு கிடைக்கிறது. எனவே எதிர்பாராத பல விரய செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குங்க. சில மறைமுக எதிர்ப்புகளும் தொல்லைகளும் அதீதமாக ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ரூணரோக சத்ருஸ்தானத்தில் சுக்கிரனின் பார்வை பதிவதால் எதிர்பாராத கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். ஆனால் இந்த தருணத்தில் பல விரய செலவுகள் ஏற்பட்டாலும் சமாளிக்கக்கூடிய வகையில் வருமானம் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு உருவாக்கி கொடுக்கிறாருங்க. இதை சாதகமாக பயன்படுத்தி கொண்டால் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை நிச்சயமாக இயலாது என்பதை சுக்கிரன் உறுதிப்படுத்துகிறார். தசாபுத்திகள் சாதகமாக இருப்பின் விரய செலவுகளை சுப செலவுகளாக மாற்றுவதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது. சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் பொதுவாக அவர் சுப கிரகமாக பார்க்கப்படுகிறார். ஆனால் பாவ சேர்க்கையின் போது அபசு கிரகமாக பார்க்கப்படுகிறார். தற்போது அவர் சந்திரனின் ஆட்சி வீடான கடகராசியில் சஞ்சரிக்கும் போது சுபத்துவம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. எனவே இந்த தருணத்துல பாவ சேர்க்கை என்பது இல்லாமல் சுப பாதையில் நிறைந்த பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கிறார். சுகத்தை, செல்வ செழிப்பை, வசதி வாய்ப்பு, ஆடம்பர வாழ்க்கை, வசீகரம் போன்ற பண்புகளை மிக அதீதமாகவும் செல்வ செழிப்பை அதீதமாக அள்ளி தரக்கூடிய தன்னிகரற்ற கிரகமாக இருப்பவர்தான் சுக்கிரன். அவர் ஒருவருடைய ஜாதக அமைப்பில் மிக வலுவாக அமரும் போது பல்வேறு விதமான நன்மையும் யோகமும் அதிர்ஷ்டமும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறாருங்க. ஏனென்றால் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் மனித வாழ்வுல மிகப்பெரிய அளவுல மாற்றத்தையும் தாக்கத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த கிரகமாக பார்க்கப்படுகிறார். அப்படிப்பட்டவர் ஒருவருடைய ஜாதக அமைப்பில் மிக வலுவாக 2, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுப்பாருங்க. இப்போது பாவ கிரக நிலைகளின் சேர்க்கை இல்லாததால் இந்த இடங்கள்ல சுக்கிரன் சஞ்சரிக்கும் போது மிக சிறந்த நன்மையும் முன்னேற்றமும் அதீதமாக கிடைக்கும். அது மட்டுமல்லாது நவ கிரகங்களிலே திடீரென அதிர்ஷ்டத்தையும் செல்வ செழிப்பையும் அள்ளி கொடுக்கக்கூடிய தன்னிகரற்ற கிரகமாக இருப்பவர்தான் சுக்கிரன். சுக்கிரனின் அமைப்பு காரணமாக பல்வேறு விதமான யோகங்கள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் இந்த தருணத்தில் இருக்கிறது. அது மட்டுமல்லாது சுக்கிர திசை நடைபெறக்கூடியவர்களுக்கு மிக அற்புதமான வளர்ச்சியும் யோகமும் இந்த தருணத்தில் அவர் சுபத்துவம் பெற்று சஞ்சரிக்கும் போது நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறாருங்க. இது மட்டுமல்லாது மற்ற கிரகத்தோடு இணையும் போது பல்வேறு விதமான மாறுபட்ட பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பும் இருக்கிறது. சூரியனோடு இணைந்து சஞ்சரிக்கும் போது ஆளுமையுடன் கூடிய அதிகாரமும் செல்வ செழிப்பும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகும். சந்திரனோடு இணைந்து சுபத்துவ பாதையில் சஞ்சரிக்கும் போது அளவற்ற முறையில் செல்வம் கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்குங்க.
ஏதோ ஒரு வகையில புதிய வாய்ப்புகள் பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் பெறக்கூடிய வகையிலும் பணமழையில் நனையக்கூடிய வாய்ப்பு என்று சொல்வது சந்திரனுடன் சுக்கிரன் இணையும் போது கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. செவ்வாயுடன் இணையும் போது சுக்கிர மங்கள யோகமானது உருவாகிறது. அவரது நட்பு கிரகமான புதன், சனி, ராகு, கேதுவோடு இணையும் போது திடீரென விபரீத யோக பலன்கள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக கிடைக்கிறதுங்க. இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த கிரகமாக பார்க்கப்படுபவர் தான் சுக்கிரன். ஆனால் சுக்கிரனின் பார்வையில் குரு சம கிரகமாக பார்க்கப்படுகிறார். குருவின் பார்வையில் சுக்கிரன் பகை கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. இப்படிப்பட்ட மாறுபாடான பார்வை இருப்பதால் குருவுடன் இணையும் போது பல்வேறு விதமான மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் இந்த தருணத்தில் சுக்கிரனின் பார்வையில் நட்பு கிரகமாக புதன், சனி, ராகு, கேது போன்ற கிரக நிலைகளும், பகை கிரகமாக சூரியன், சந்திரனும், சம கிரகமாக குரு மற்றும் செவ்வாய் கிரக நிலைகள் இருக்கின்றன. குருவின் பார்வையில் பகை கிரகமாக இருந்தாலும் தற்போது சந்திரனின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்கிறாருங்க. சந்திரனுடைய பார்வையில சுக்கிரன் சமகிரகமாக பார்க்கப்படுகிறார். சுக்கிரனின் பார்வையில் சந்திரன் சமகிரகமாக இல்லை, பகை கிரகமாக இருந்தாலும் கூட சந்திரனுடைய பார்வையில் சுக்கிரன் சமகிரகமாக இருப்பதால் இந்த தருணத்தில் எதிர்பாராத பல மாற்றங்கள் நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்பு உருவாகிறது என்பதை தெளிவாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. அதிலும் சந்திரனின் ஆட்சி வீடான கடகராசியில் சஞ்சரிக்கும் போது பல்வேறு விதமான நன்மைகள் நிறைந்து கிடைக்கப் போகிறது. சுபத்துவ பாதையில் சந்திரனும் சுபபலத்துடன் சுக்கிரனும் சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் பகை வீடாக இருந்தாலும் நல்ல பல மாறுதல்களும் முன்னேற்ற வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கும். ஆனால் தசாபுத்திகள் சாதகமாக இல்லை என்றால் சற்று கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டும். ஏனென்றால் அவரது பகை வீடான சந்திரனின் ஆட்சி வீடான கடகராசியில் சஞ்சரிக்கிறாருங்க 29/9/2023 வரை. எனவே இந்த தருணத்தில் 100% இது நிச்சயமாக நடக்கும் என்று இருக்கக்கூடிய விஷயங்களாக எவையெல்லாம் அமைந்துள்ளன என்பதை குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் சிம்மராசிக்காரர்களுக்கு பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் சுமூகமாக தீர்வு காணப்படுவதற்கான வாய்ப்பு உருவாகிறது. திருமணம் உள்ளிட்ட பல்வேறு விதமான சுப நிகழ்வுகளை இந்த தருணத்தில் செய்து முடிக்கலாம். பல விரய செலவுகள் கட்டுக்குள் வருவதற்கான வாய்ப்பும் யோகமும் கிடைக்கிறது. சொந்தமாக வீடு, வீட்டுமனை, வாகனம், ஆடை, ஆபரண சேர்க்கை வாங்குவதற்கான முயற்சியில் ஈடுபடலாங்க. நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். இல்லை என்றால் சில தேவையில்லாத மருத்துவ செலவுகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல அதீத கவனத்துடன் இருக்க வேண்டும். உணவு பழக்க வழக்கங்களை கடைபிடிப்பதில் அதீத கவனத்துடன் இருந்தால் சிம்மராசிக்காரர்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும் என்பதை சுக்கிரன் உறுதிப்படுத்துகிறார். சிறு முயற்சி கூட உங்களது மாற்றத்திற்கு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய விதத்தில் அமையப் போகிறது. தொழில்துறை, வியாபாரத்துறை, உத்தியோக ரீதியாக சில அலைச்சல்கள் அதிகரிக்குங்க. அலைச்சல்கள் அதிகரித்தாலும் சுக்கிரனின் அமைப்பு காரணமாக மன நிறைவு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. புதிய ஒப்பந்தங்கள் மற்றும் புதிதாக பல பணிகளை செய்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. சில விரய செலவுகளை சந்தித்தாலும் கூட நஷ்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இல்லை. லாபத்தில் குறைவு ஏற்படுமே தவிர நஷ்டம் ஏற்படுவதற்கான சூழ்நிலை இந்த தருணத்தில் உருவாகாது என்பதை உறுதிப்படுத்துகிறார். எப்பேற்பட்ட பணியாக இருந்தாலும் தைரியமாக எதிர்கொண்டு முன்னேற்ற பாதையில் நடப்பதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறாருங்க. விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரன். சுக்கிரனின் அமைப்பு நல்லதொரு மாற்றத்திற்கு வித்திடுகிறது. கலைத்துறை, அரசியல் துறை இரண்டையும் தனது கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த தருணத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போகிறாருங்க. ஏனென்றால் விரயஸ்தானத்தில் சுக்கிரன் சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் உங்களது திறமை வெளிக்கொணரக்கூடிய வகையில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். விரய செலவுகள் இருந்தாலும் அவை பல மடங்கு உங்களுக்கு லாபம் கொடுக்கக்கூடிய வகையில் மிக விரைவில் மாறப்போகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். மக்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிக்கும். உங்களது படைப்புகளுக்கு நல்ல வரவேற்பு கிடைக்கும். அலைச்சலும் சிரமமும் குறைவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக இருக்கிறது. ஆனால் விரய செலவுகள் சார்ந்த விஷயத்தில் சற்று கவனத்துடன் இருங்க. தேர்தல் வெற்றிக்காக இந்த தருணம் எடுக்கக்கூடிய முயற்சி நல்ல பலன் கிடைக்கும். மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த விஷயங்கள்ல சிரமம் எதுவும் இல்லை. பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற சுக்கிரன் விரயத்தில் இருப்பதால் பெண்மணிகளுக்கு எதிர்பாராத பல செலவுகள் குடும்ப ரீதியாக ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே திட்டமிட்டு செயல்படுவது நல்ல பலனை கொடுக்கக்கூடிய வகையில் அமைய போகிறது. பெண்மணிகள் எதிர்பார்ப்புகள் பூர்த்தி ஆகினாலும் தேவையில்லாத மருத்துவ விரய செலவுகள் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. விழிப்புணர்வுடன் இருங்க. விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் பாக பிரிவினை உள்ளிட்ட பிரச்சனைகள் சுமூகமாக தீர்வு காணப்படும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நீதிமன்ற வழக்குகள் நல்ல சாதகமான தீர்ப்பு வருவதற்கான வாய்ப்பு உருவாகிறது. விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கும். அலைச்சல் சற்று குறையக்கூடிய ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது. இந்த தருணத்தில் விரய செலவு அதீதமாக இருப்பதால் புதிய நிலங்கள் மற்றும் விவசாயம் சம்பந்தப்பட்ட உபகரணங்கள் வாங்குவதற்கு ஏற்றதொரு தருணமாக பார்க்கப்படுதுங்க. பல்வேறு விதமான விரய செலவுகள் கட்டுக்குள் வருவதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறார் சுக்கிரன். சாதகமாக பயன்படுத்தி கொண்டால் நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும். ஏனென்றால் ஜென்ம ராசியை விட்டு ராசியின் அதிபதி விலகி தனஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள மகாலட்சுமி ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்கள். நிச்சயமாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு நிறைந்த நன்மை கிடைக்கும்.